குருக்ஷேத்திர போரின் முதல் நாள் முடிந்தது. ஆனால் இரண்டாம் நாள் அது இன்னும் கடுமையானது. அந்த காலை சூரியன் எழும்பும் வேளையில் இரு பக்கங்களும் மீண்டும் ரணவீதி அடைகின்றன. பீஷ்மர் கௌரவர்களின் படையை முன்னின்று வழி நடத்துகிறார். அவரின் அம்புகள் மின்னல் போல பறக்கின்றன. பாண்டவர்களின் படையினருக்குள் பயம் பரவுகிறது. அந்த நேரத்தில் பாண்டவர் பக்கம் தங்கள் இராணுவத்தை கட்டுப்படுத்துவது அர்ஜுனன். அவன் தன் ரதத்திலிருந்து தூரம் தாண்டி தாக்குகிறான். பீஷ்மர் அம்புகளை அம்புகளால் எதிர்ப்புகளால் எதிர்கொள்கிறான். அது வானத்தில் ஒரு தீக்கலை போல் தோன்றியது. அந்த நாள் முழுவதும் போர் தீவிரமடைகிறது. அபிமன்யு, பீமன், சகதேவன் போன்றோர் வீரத்துடன் போராடினர். ஆனால் பீஷ்மரின் அனுபவமும் யுத்த நுண்ணறிவும் கௌரவர்களுக்கு முன்னிலை கொடுக்கிறது. சூரியன் மறையும் நேரத்தில் இரு பக்கங்களும் பெரும் சேதத்துடன் பின்னடைந்து நிற்கின்றன. பீஷ்மர் அதே சமயம் அறிவுறுத்துகிறார், தர்மத்துடன் போராடு, பழிக்காக அல்ல. அந்த இரவு பாண்டவர்களின் முகாமில் அமைதி இல்லை. அவர்கள் மனதில் ஒரு கேள்வி மட்டுமே: பீஷ்மரை எதிர்த்து எப்படி போராடுவது? அந்த கேள்விக்கான பதில்தான் அடுத்த நாளின் தொடக்கம்.